அமெரிக்கால டெய்லியும் 200 கிலோமீட்டர் வேலைக்கு டிரைவ் பண்றேன். அதுவும் கும்மிருட்டான அத்துவான காடு. அது ஒரு திகில் பயணம். இதெல்லாம் நான் ஏன் பண்றேன்? இதெல்லாம் வர்த்தா? இதெல்லாம் பண்றப்ப எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது? நான் எப்படி சமாளிக்கிறேன்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலையில எந்திரிச்சோன்னா அந்த நாள் எனக்கு குட் மார்னிங் சொன்னது இப்படிதான். ஒரு ஸ்னோ வரவேற்புங்க. காரை ப்ரிப்பேர் பண்ணாதான் காரை ஓட்டவே முடியும். ப்ரிப்பரேஷன்னா வேற ஒன்றும் இல்லை, ஸ்டியரிங்க்கு ஹீட் போடுறது, சீட்டுக்கு ஹீட் ஆன் பண்றது, வண்டியில ஃபுல் டெம்பரேச்சர் ஆன் பண்ணி ஃபுல்லா ஏரை ப்ளோ அவுட் பண்றது. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஸ்னோ கிளீனிங். ஸ்னோ கிளீனிங் ரொம்பவே கஷ்டமான விஷயம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபுல் காரையும் கிளீன் பண்ணணும். அதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமே பின்னாடி இருக்க விண்ட்ஷீல்டு, முன்னாடி இருக்கிற விண்ட்ஷீல்டு அதெல்லாம் தான். இது வந்து ஃப்ரெஷ் ஸ்னோ, அதனால ஓரளவுக்கு ஈஸியா என்னால கிளீன் பண்ண முடிஞ்சது. இதே நைட்டு வந்து வந்து ஃபுல்லா உறைஞ்சிருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது கார் முன்னாடி இருக்கிற விண்ட்ஷீல்டை கிளீன் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லா ஆன் பண்ணணும். காருக்குள்ள போய் கிளாஸை ஆன் பண்ணி ஃபுல்லா எல்லாத்தையும் மெல்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் தான் காரே நம்மளால எடுக்க முடியும். அதுக்கே மொத்தமா 15-20 மினிட்ஸ் ஆயிடும். இப்ப கார் ரெடி ஆயிடுச்சு. லாங் டிரைவ்க்கு நீங்க ரெடியா? வாங்க போலாம். ஆமாங்க, என்னோட ஆஃபீஸ் இங்க இருந்து 55 கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்கு. 1 ஹவர் ஆகும் நான் டிரைவ் பண்ணி போறதுக்கு. எப்பொழுதுமே சூரியனை துரத்துற மாதிரி தான் இருக்கும். ரோட்டோட 2 சைடும் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா சோளக்காடுங்க. ஆமா, கார்ன்ஃபீல்டு தான். இப்ப எல்லாமே ஃபுல்லா ஹார்வெஸ்ட் பண்ணி ஃபுல்லா ஸ்னோ மூடி இருக்கு. இதுதான் நம்ம போற ஹைவே. ரொம்பவே பிஸியானது. நிறைய ட்ரக்கு, பெரிய ட்ரக்கு ரொம்பவே வேகமா போவாங்க. நம்ம தான் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா போய்க்கணும். அடுத்தது நீங்க பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஓவர் சைஸ் லோட். அந்த ஓவர் சைஸ் லோட்ல என்ன போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒரு வீடு. ஆமாங்க, ஒரு வீட்டையே நகர்த்திட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், நம்மளும் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. இப்ப ஆஃபீஸ் வர்றதுக்கு மொத்தமா நமக்கு 45 மினிட்ஸ் ஆச்சு இன்னைக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி. நம்ம வீட்ல இருந்து கிளம்புறப்ப மணி 8:15. இப்ப நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. மணி வந்து காலையில 9. அங்க போய் பயங்கரமா வேலை பார்த்து ஒரு 11 மணி நேரம் ஆகுங்க வெளியே வர்றதுக்கே. காலையில 9 மணிக்கு போனா 8 மணிக்கு தான் வெளியே வர முடியும். என்னோட திகில் பயணமும் இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருட்டான ரோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வெளிச்சம். இதுக்கப்புறம் ஒரு 15-20 மினிட்ஸ் ஃபுல் இருட்டு தாங்க. நீங்களே பார்க்க போறீங்க. ரெடியா? வாங்க நம்மளோட இருட்டு பாதைக்கு போகலாம். ஆமாங்க, கரெக்டு தான். அது வந்து ஒரு அத்துவான காடு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுவும் 2 பக்கமும் சோளக்காடு தான், கும்மிருட்டு தான். ரொம்பவே பயமா இருக்கும் எனக்கு.
எனக்கு முன்னாடி யாராவது ஒரு கார் வந்தாலும் சரி, என் பின்னாடியே ஏதாவது ஒரு கார் வந்தாலும் சரி, நான் அதையவே பார்த்து நிம்மதியா போயிட்டுருப்பேன். ஓகே, யாரோ ஒருத்தவங்க துணைக்கு இருக்கிறாங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் நம்மளோட 15 மினிட்ஸ் டிரைவ் முடிச்சாச்சு. நம்ம இப்ப மெயின் ரோடு சேர போறோம். அதாவது யுஎஸோட ஹைவே. இதுவும் இருட்டா தான் இருக்கும். பட் ஆனா இது கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வந்த ரோட்ட விட பெட்டர் தான். ஏன்னா நெறைய காரு, ட்ரக் இதெல்லாம் நமக்கு முன்னாடியும் சரி, பின்னாடியும் சரி போகும், வரும். எகுத்தாப்லயும் காருங்க வரும். இந்த தனிமையில என்னோட ஒரே துணை இளையராஜாவோட இசைதாங்க. இந்த மாரி லாங் டிரைவ்ல தனிமையா இருக்கும்போது நீங்களும் இளையராஜா இசை கேட்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மறக்காம அத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பேசிட்டே இருக்கும்போது நம்மளோட பக்கத்து ஊர் வந்தாச்சு. பக்கத்து ஊரோட பேரு கொலம்பியா சிட்டி. இது வந்து நடுவுல இருக்கு ஆஃபீஸுக்கும், நம்ம வீட்டுக்கும். ஸோ நம்ம வீட்ல இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இந்த ஊரு மெயின் இடத்த தாண்டுனதுக்கு அப்புறம் மறுபடியும் தனிமை தான். மறுபடியும் இளையராஜாவோட இசை தான். என்ன பாதி தூரம் தாண்டிட்டோம் அப்படிங்கிற அந்த நெனப்பிலே ஒரு சந்தோஷத்துல நான் வீட்டுக்கு போயிட்டுருப்பேன். இன்னும் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு ஆல்மோஸ்ட் 10 மினிட்ஸ் தான் இருக்கு. நம்ம ஏரியாவும் வரப்போகுது. அவ்வளோதாங்க. இப்ப நம்ம ஏரியா ரீச் ஆக போறோம். இது ஒரு ஜான்சன் அண்ட் ஜான்சன் பில்டிங். நம்ம வீட்டோட தெருவும் வந்தாச்சு. இப்ப என்னோட சந்தோஷத்த நீங்க பார்க்க போறீங்க. அங்க பார்த்தீங்களா, என் பையன் எனக்காக எப்படி வெயிட் பண்ணிட்டுருக்கான்னு. இந்த சந்தோஷத்துக்கு முன்னாடி நான் படுற எல்லா கஷ்டமும் எனக்கு வேற எதுவுமே இல்லங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் அடுத்த ஊர பார்க்க தயாராகுங்க. Until then, bye.